அந்த பையன் பனியனை மாத்திருக்காப்புல.
நாமக்கல் மாவட்டம்
முன்னூத்தி ஏழு கமிட்டி.
என் கே தினேஷ் நினைவாக அமரன்
முன்னூத்தி ஏழு.
முன்னூத்தி ஏழு
ஏய் தம்பி வெளியே போயிரு.
மாடை அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் மாடை உட்காருங்க.
மாடை அவுக்காதீங்க, நிறுத்துங்க.
சார் போலீஸ் எல்லாம் டி ஷர்ட்டை வாங்கிட்டு வெளியே வந்துருங்க சார்.
மாடை அவுக்காதீங்க.
தம்பி நீ எதுக்கு உள்ள நிக்கிற?
அண்ணே ராமனே கொஞ்சம் மாட்டை அவுத்து விடுங்க.
போ அங்கிட்டு. பின்னாடி மாடு வருதியா?
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு வருது.
அடுத்து
பொங்கல் வாழ்த்துக்கள் தான், பொங்கல் வாழ்த்துக்கள் தான்.
கொடுத்து விடு கொடுத்து அடுத்து வருங்காலே சென்னை சிங்கார தோட்டம்
மாடு மாடு சூப்பர், மாடு சூப்பர், மாடு
ஏய் ப்ளூ கலர் டி ஷர்ட்
பிச்சமணி மாடு மாணிக்கம் வேலு காலை அவுத்துவிடப்படுகிறது.
சூப்பர், மாடு சூப்பர், மாடு சூப்பர்.
சென்னை சிங்கார தோட்டம் பிச்சமணி காலை அவுத்துவிடப்படுகிறது.
எப்பா முன்னூத்தி ஏழு இந்த
சென்னை சிங்கார தோட்டம் பிச்சமணி காலை அவுத்துவிடப்படுகிறது.
சார் அந்த பையன் பனியனை மாத்திருக்காப்புல.
நாமக்கல் மாவட்டம்
முன்னூத்தி ஏழு கமிட்டி கமிட்டி
காரைக்குறிச்சியா?
யார் யார் சார்?
நாமக்கல் மாவட்டம் காரைக்குறிச்சி பிரசாந்த் மாடு
கமிட்டி அந்த பையன் பனியனை மாத்திருக்கான்.
அப்படியா?
மாவீரன் சிவரஞ்சனி நினைவு காலை
ஆ அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க.
சரி, மாட்டுக்கார்
அவுத்துவிடப்படுகிறது.
அவர் பையனை வெளியே வச்சுருங்க.
மாட்டுக்கார் வாங்கிக்க, மாட்டுக்கார் வாங்கிக்க.
நாமக்கல் மாவட்டம்
ஏய் தம்பி
தம்பி பணிந்து மாத்திக்க, போ போ.
பரிசு கொடுக்காதீங்க.
பிரசாந்த் மாடு
பிச்சை வாங்கிக்கங்க,
டேய் ஏய் தம்பி வெளியே போப்பா.
மாவீரன் சிவரஞ்சனி நினைவு மாடு
பிச்சை பண்ணி போட்டு விடு.
முன்னூத்தி ஏழு முன்னூத்தி ஏழு
அவுத்துவிடப்படுகிறது.
ஏய்
வெளியே போ.
டேய் தம்பி
மதுரை மாவட்டம் என் கே தினேஷ் அமரன்
முன்னூத்தி ஏழு முன்னூத்தி ஏழு
முன்னூத்தி ஏழு
டேய் தம்பி வெளியே போயிரு.
வெளியேறு.
இந்த மஞ்சப்படி கொண்ட
வெளியே
ஏய் நீ எந்த வண்டிக்கு எந்த மாடு கேட்கிற?
போ. எப்பா மாடை அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் மாடை உட்காருங்க.
மாடை அவுக்காதீங்க, நிறுத்துங்க.
சார் போலீஸ் எல்லாம் டி ஷர்ட்டை வாங்கிட்டு வெளியே வந்துருங்க சார்.
மாடை அவுக்காதீங்க. அவனை வெளியே அனுப்புங்க. மாடை அவுக்காதீங்க.
ஏய் மாடை ராமனே மாடை உட்காருங்க, மாடை உட்காருங்க.
ஏ மாடை அவுக்காதீங்க.
சார் டி ஷர்ட்டை வாங்கிட்டு அனுப்பிச்சுடுங்க அவரை.
வாங்குங்க, பனியனை வாங்குங்க. அவனை புடிச்சு வாங்குங்க. அவனை புடிச்சு உள்ள போடுங்க.
யாரு மாட்டுக்கார தள்ளிகள் எல்லைக்கு பேரு சேவ் பண்ணினு.
போலீஸ் வண்டியில ஏறுங்க, பின்னாடி மாடு இருக்கு, வண்டியில ஏறுங்க.
ஏய் தம்பி, டேய் ஏய் பரிசு வாங்கிட்டியல? சைக்கிள் டோக்கன் கொடுத்துருக்கு, சைக்கிள் டோக்கன் கொடுத்துருக்கு.
எப்பா முன்னூத்தி எட்டு. எப்பா முன்னூத்தி எட்டு முன்னூத்தி எட்டு வெளியில வந்துருங்க. வா.
Super super.
ஏய் வா, டி ஷர்ட் கழட்டுங்க வா.
இந்த மாடுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
போ அத்தோட போ.
மஞ்சப்பொடி யார் போட்டது? அந்த மாடுக்கு மஞ்சப்பொடி போட்டது யாரு?
அடுத்த வருங்காலை மதுரை மாவட்டம்
ஏய் சார் இந்த பையன் டி ஷர்ட் வாங்க. இந்த வர பாருங்க முன்னூத்தி எட்டு police சைடுல இருந்தா அவரை டி ஷர்ட்டை வாங்கிட்டு அனுப்புங்க.
அண்ணா பஸ் ஸ்டாண்டு Shankar coffee bar Siva brothers மாடு அவுத்துவிடப்படுகிறது. மதுரை மாவட்டம் அண்ணா bus stand Shankar coffee bar Siva brothers மாடு அவுத்துவிடப்படுகிறது.
அவர் டி ஷர்ட் வாங்கிட்டு அனுப்புங்க சார். முன்னூத்தி எட்டு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.